Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு படம், அதுக்கப்புறம் ஒரு வெப்சீரிஸ். இந்த ரெண்டுமே Crime த்ரில்லர் ஏரியாக்குள்ளே வர்றது தான். அந்த வெப்சீரிஸ் வந்து தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, படம் மட்டும் தமிழ் சப்டைட்டில் இருக்குதுப்பா. இப்போதைக்கு அது மட்டும் இருக்குது. கூடி சீக்கிரம் தமிழ் டப்பிங் வந்தால் நல்லாயிருக்கும். சரி, இந்த படம் ப்ளஸ் வெப்சீரிஸ் ரெண்டுத்துமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் அனிமி சைடில் இந்த டான்டாடன், கைஜு நம்பர் 8, அதுக்கப்புறம் இனி ஏகப்பட்ட அனிமிக்களோடைய ரீகேப்ஸு ப்ளஸ் அனிமி ரெக்கமெண்டேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அது தனி சேனலாகவே ஆரம்பிச்சிட்டேன். soda buddi அனிமே அப்படிங்கிற அந்த சேனலை வந்து இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு, அனிமி கடையை ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கான லிங்கை வந்து, சேனல் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோவாக டான்டாடன் சீசன் 1 ரீகேப், ஃபஸ்ட்டு சீசன் மொத்தத்தையும் கவர் பண்ணி அதில் வீடியோவாக இப்போ ஃபஸ்ட்டு வீடியோவாக போட்டுருக்கிறேன். அடுத்தடுத்து ரீகேப்ஸ், ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே அனிமி சம்மந்தமாக வரும். ஸோ அந்த சேனலுக்கும் உங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஃபஸ்ட்டு இந்த வெப்சீரிஸ் என்னன்னா Untamed அப்படிங்கிற வெப்சீரிஸ். 6 எபிசோடு மொத்தம், ஒரு ஒரு எபிசோடு 50 நிமிஷம். இந்த வெப்சீரிஸ் கிட்டத்தட்ட எங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அந்த ஃபீல் தான். அந்த விஷுவலாகவே அந்த ஏய் அந்த இடம் எங்கன்னு சொல்லுங்கப்பா, அந்த கொலைக்கேஸை போலீஸ் விசாரிக்கிட்டான், நான் அந்த இடத்த சுற்றி பார்க்குறேன்ப்பான்ற மாதிரியே அதில் காட்டின விஷுவலு அந்த இடமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, இந்த சீரிஸோட கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, மலை ஏற 2 பேர் வந்து பொறுமையாக ஏறிக்கிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட் ஸ்டார்டிங்கில் திருதிப்புன்னு ஒரு பொண்ணு மேலே எகிரி குதிக்குது. டேய், அது இவங்க ஏறுற அந்த கயிறில் மாட்டிக்கிச்சு. இப்போ அந்த பொண்ணு எகிரி தற்கொலை பண்ணிக்கிச்சா, இல்லை யாராச்சும் தள்ளி விட்டாங்களா, அந்த பொண்ணு யாரா அப்படின்னு இப்போ அந்த பொண்ணை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது மூலியமா இங்கேயே இந்த மாதிரியான கிரைம்ஸ்லாம் நடக்குதுன்னு சொல்லி போலீஸ் எப்படி விசாரித்து தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த சம்பவத்துக்கு காரணத்தை இப்படி புரிஞ்சுக்கிறாங்கிறதா மொத்த சீரீஸுமே. இதில் ஸ்டார்டிங்கே அந்த பொண்ணு அப்படியே மேலேருந்து எகிரி விழுறத அப்படியே அந்த இடத்துல அப்படியே காட்டுவாங்க. சீரியஸாகவே அது செம்மையாக இருந்துச்சு. டேய் என்னடா என்னமோ இதையே ரசிச்சுலாம் எடுக்கிறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக நான் விஷுவல் சொன்ன மாதிரி அந்த இடம் முழுக்க ஒரு ஒரு எபிசோட்லேயும் அதில் ஹீரோ வந்து வண்டிலாம் போக மாட்டார், வாங்க மேடம் குதிரையில் போவோம் அப்படின்ற மாதிரி குதிரையை எடுத்துக்கிட்டு மனுஷன் பொறுமையாக நடந்து போவாரா. இதுவே ஒரு ஸ்லோபன் சீரிஸ். அவர் அந்த இடத்த போகிறதெல்லாம் அவர் கேஸ் விசாரிக்கிட்டுன்ற மாதிரி நம்ம அந்த இடத்த ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். சரி, இதில் வர கேரக்டர்ஸாக யாருன்னு பார்த்தாக்கா ஹீரோ கேரக்டர். அவர் வந்து மற்ற டீம்லேயே அவர் சிறுமூஞ்சிப்பா, அவருக்கு தான் எல்லாமே தெரியுன்ற மாதிரி சீனை போடுவார்ன்ற மாதிரி தான் எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க. பட் புதுசாக வந்த ஒரு கேரக்டர் வந்து அவர் கூட அப்போ தான் இந்த கேஸை அவங்களும் சேர்ந்து விசாரிக்கணும்னு வருவாங்க. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹீரோவோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஹீரோவோட நிலமை ஆல்ரெடி தன்னுடைய பையன் இல்லை, பையன் இழந்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு கவலையிலே இருக்கிறாரு. ப்ளஸ் இந்த கேஸை விசாரிக்கணுன்ற மாதிரி இந்த கேஸில் அப்படி ஆர்வம்லாம் காட்ட மாட்டார். பட் அவர் கேரக்டரே ஒரு மாதிரி டிஸ்டர்பாக என் பையன் போயிட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு கவலையோடவே இருக்கிற கேரக்டர். அந்த கேரக்டராக இவங்க புத்திசாலியாக காட்டணும்னு நினச்சதை விட எமோஷனலாக ஆள் காட்டணும்னு நினச்சது தான் அதிகம். அண்ட் கூட இவர் கூட ஹெல்ப் பண்ணுற அந்த ஒரு போலீஸ் கேரக்டர், அவங்க தான் பல விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. அந்த கேரக்டர் ஆல்ரெடி அவங்க பையனோட, அதுதான் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இதில் வர ஒரு ஒரு கேரக்டர்ஸும் அவங்களுடைய பசங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க, அவங்க பசங்களால் அவங்க எப்படி இருக்காங்கங்கிற அந்த விஷயத்தை தான் இந்த சீரீஸ் மொத்தமுமே பேச வர்றது. அப்படியாக ஒரு ஒரு கேரக்டருக்குமான அந்த ஃபேமிலி பாண்டிங் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த சீரீஸில் நிறைய காட்டிருப்பாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த கேஸுக்குள்ள ஏங்க அந்த பொண்ணு எகிரி மேலேருந்து விழுந்தாலே அந்த கேஸ் எப்பங்க வருவீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் இப்போ சொல்லலாம், நீங்கள் சுற்றி பாருங்க, இடத்த சுற்றி பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, இதை விட்டுட்டு ஏன் கேஸை பார்க்கணுன்றீங்கன்ற மாதிரி 2 எபிசோடு பெருசாக ஒன்றும் இருக்காது. மூணாவதுலேருந்து தான் ஓ ஆமாம் இல்லை அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆச்சு இல்லை அதை நம்ம விசாரிக்கணுன்ற மாதிரி அப்புறம் தான் கேஸையே கையில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க.
அஞ்சாவது ஆறாவது தான் இந்த மெயின் சம்பவங்களே வரும். பட் மூணாவது அந்த நாலாவதுலேருந்து கொஞ்சம் இந்த கேஸ் சம்மந்தமாக பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது ஆறாவது எபிசோடில் தான். அந்த கனெக்ட் பண்ண விதம் அது வந்து என்னடா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னு ஷாக்கிங்காக இருக்காது, அது கொஞ்சம் எமோஷனலாக தான் இருக்கும். ஸோ எமோஷனல் ஏரியா தான் இந்த சீரிஸ் மொத்தமாக அவங்க ட்ரை பண்ண நினச்சது. அண்ட் ஒரு கேரக்டர் ஒரு இடத்துல மாட்டிக்கிற சுச்சுவேஷன் வரும், அந்த சுச்சுவேஷனையும் இவங்க செம்ம அழகாக ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. அங்கே டென்ஷனை பில்ட் பண்ணுறது அண்ட் அது மூலியமாக பல விஷயங்களை சொல்கிறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாட்டிக்கிட்ட அந்த ஒரு சீனுமே செம்மையாக இருக்கும். லாஸ்ட்டில் வரக்கூடிய அந்த ஒரு ட்விஸ்ட்டுங்கிறது அண்ட் மொத்தமாக எல்லா டாட்ஸையுமே கனெக்ட் பண்ணி ஓ இதுதான் நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயங்கிறது நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விஷுவலாக காட்டாமல் இவங்க ரெண்டு பேர் பேச்சுவார்த்தையிலே முடிச்சது என்னங்க ஏங்க இவ்வளோ பெரிய விஷயம், இன்னும் செம்மையாக இருந்திருக்குமேன்ற ஒரு ஃபீலு அப்படி காட்டவே இல்லை, பேசியே முடிச்சு விட்டாங்க. சரி, இந்த சீரீஸில் செட் ஆகாத விஷயங்கள் எடுத்துக்கிட்டா ரொம்ப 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 ஸ்லோவாக போகக்கூடியது. எஸ், ஸ்லோபான் சீரிஸ் தான். எப்பா சீரீஸ்னால் பொறுமையாக தான் போகும், அதெல்லாம் ஓகே. அதுக்குன்னு இப்போ ஓப்பனிங் என்னடா அந்த பொண்ணு மேலேருந்து இப்படி விழுந்துட்டா அப்படின்னு டென்ஷன் நமக்கு ஆகுது. அது பொறுமையாக பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மூணாவது எபிசோடு வரைக்கும் பொறுமையாக பார்த்துக்கலான்ற மாதிரி இவ்வளோ பொறுமையாவாக பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்டு ஏகப்பட்ட விஷயங்களை கனெக்ட் பண்ணி கடைசி எபிசோடில் அத்தனை விஷயங்கள் உடைய போகுது. அது தனித்தனியாக இது ஒன்று கிடச்சா இல்லை இல்லை இது வேற ஒரு ரூட்டுக்கு போகுது, இல்லை வேற ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுதுன்னு அப்படி அடுத்தடுத்து இவங்க டென்ஷனை ஏற்றவே இல்லை. இது ஒன்று கிடச்சதா அதை எடுத்து வச்சுக்க, அது ஒன்று கிடச்சதா அதை எடுத்து வச்சுக்கன்ற மாதிரி அங்கே பெருசாக நமக்கு அப்படியே டென்ஷனை ஏற்றுற மூமெண்ட்டாக எதுவுமே இல்லை. நல்லா ஆகியிருக்க வேண்டிய மூமெண்ட்டை ரொம்ப நார்மலாக ட்ரீட் பண்ண மாதிரி இருந்துச்சு. எஸ், இது ஷாக்கிங்கான ட்விஸ்ட் கிடையாது, எமோஷனலான ஏரியா தான் கடைசியில் முடிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஆனால் அது பெரிய இம்பேக்ட்லாம் ஏற்படுத்தலை. அண்ட் அது வரைக்குமே அடுத்தடுத்த வேற லெவல் மூமெண்ட்ஸு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் இப்போவும் அந்த விஷுவல்ஸ்னால அந்த இடத்த இவங்க காட்டின விதத்தினால அதுக்காக வேணால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒரு ஆவரேஜான சீரீஸு. எனக்கு அதனால் எங்கேயுமே இப்போ நிறுத்திட்டு போதும்பா, இதுக்கு மேலே பார்க்க முடியல அப்படின்னு நான் ஃபீல் ஆகலை. அதனால் மொத்தத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ அந்த விஷுவல்ஸு, அந்த இடத்த இவங்க காமிச்ச விதம், கடைசியாக இவங்க கனெக்ட் பண்ணி சொன்ன விதம்லாம் ஓகே. அது பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஓவரால் ஒரு ஆவரேஜான சீரிஸ். கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து பாருங்கள், ஓகேவா ஃபீல் ஆகும். சரி, ரெண்டாவது படத்துக்கு போகலாம். எக்கோ வேலி அப்படிங்கிற படம். இது தமிழ் சப்டைட்டில் இருக்குது. படத்தில் வர ஒரு கேரக்டரோட நம்ம கனெக்ட் ஆகிட்டோம், ஐயோ எதுவும் ஆகிடக்கூடாது, ஏமோ எப்படியாச்சும் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு நமக்கு அந்த ஒரு கனெக்ஷன் வந்துருச்சுன்னா அந்த படம் ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும்ல. அந்த கேட்டகரியில் வரக்கூடிய படம் இது. கிட்டத்தட்ட திருஷ்யம் படம் மாதிரி தான். அவங்க செஞ்சது நல்லது கெட்டதுங்கிறத விட எப்பா உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷன் நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும்ல. அந்த விஷயம் இந்த படத்துலையும் உங்களுக்கு நடக்கும். அண்ட் இந்த படத்தோடைய கதை என்னன்னா, ஹீரோயின் வந்து அவங்க பாட்டுன்னு அவங்களுக்கு இருக்கிற இடத்துல இந்த குதிரையை வளர்க்குறது, முக்கியமாக அந்த குதிரையை வச்சு மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதாவது எக்ஸ்ட்ராவாக பெருசாக காசு இல்லைனாலும் இருக்கிற காசை வச்சு நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த காசுக்கும் அட்டையை போகிறதுக்கு அவள் பொண்ணு தான் இருக்கிறா. வந்து எனக்கு காசை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடுன்னு ஏதாச்சும் ஒரு புது பிரச்சனையை வில்லங்கத்தை இழுத்துட்டு வந்துடும். ஏய் என்கிட்ட ஒன்றும் இல்லடி காசு அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாக்காரியே பொண்ணு மேலே வச்ச பாசத்தினால இதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குன்ற மாதிரியே இருப்பாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் திடுதிப்புன்னு ஒரு நாள் இந்த பொண்ணு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன், அந்த பிரச்சனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலன்னு வந்து நிற்கவும், இப்போ அம்மாவா இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் இவங்க போய் மாட்டிக்கிட்டாங்கிறது தான் மொத்த படமும். இதில் கேரக்டர்ஸாக பொறுத்தவரை ஹீரோயின் கேரக்டருங்க உண்மையாகவே அவங்க ஸ்மார்ட்டான ஆட்கள்ன்றதை விட இப்படி போய் சிக்கிட்டியம்மா, அதாவது அவங்க சில விஷயங்கள்லாம் ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க, ஆனால் அது பெரிய யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஸ்மார்ட்னு சொல்ல முடியாது. பட் அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இவங்ககிட்ட தான் இருக்கும். மற்றவங்களாச்சும் ஏதாச்சும் ஒன்று கோவமாக பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க. இவங்க அந்த சமயத்தில் ஏதாவது ஒன்று யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஆள். ஆனால் அதை விட ஏமா இப்பேற்பட்ட பிரச்சனை வந்து சிக்கிட்டுன்ற மாதிரி அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகிடுவோம். உனக்கு ஏமா இப்படிலாம் நடக்குது, உன்னை சுற்றி எல்லாருமே மொளை மாதிரிங்களாக தான் இருப்பாங்களான்ற மாதிரி ஹீரோயின் மேலே பாவமும் வரும். அவங்க ஒரு விஷயத்தை பண்ணும்போது அப்பாடா நீ சூப்பர்மா அப்படின்ற ஒரு ஃபீலும் வரும். அண்ட் ஹீரோயினோட பொண்ணு கேரக்டர் சத்தியமாக அந்த கேரக்டரை பார்த்தாலே இரிட்டேட் ஆகும். அதாவது அந்த கேரக்டராக நடித்தவங்களும் நமக்கு பிடிக்கும். ஆனால் அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸ், இந்த கேரக்டராக பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் வந்து சத்தியமாக எரிச்சலாக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு புள்ள இருந்தால் ஏய் ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே ஓடிடு அப்படின்னு அடித்து துரத்திடுவோம். அதே மாதிரி அவங்க கூட்டிகிட்டு வந்தால் வில்லங்கம், சில வில்லங்கம் பிடிச்ச கேரக்டர்ஸ் ஒருத்தன் இல்லை, அந்த கேரக்டர் கூட ஓகே, இன்னொரு ஒரு மெயின் கேரக்டர் ஒருத்தன் இருப்பான், எரிச்சலாக்கிறதுக்குன்னே அந்த கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர்லாம் பார்த்தாலே இப்படா ஒருத்தனுக்கு இரிட்டேட் ஆகும்னு தோணும்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த ரோலை சூப்பராகவே பண்ணியிருந்தார். ஸோ இப்படி ஏகப்பட்ட இரிட்டேட் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை இவங்க எப்படி சமாளிக்கிறாங்கிறத சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த படம் பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஒன்றுமே இருக்காது, அப்படியே பொறுமையாக சரி ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மொதல் அரை மணி நேரத்தை அப்படியே சாமிக்கு விட்டுருங்க. அந்த 30வது நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் ஸ்டார்ட் ஆகும். அது கூட இதெல்லாம் நாங்கள் நிறைய படத்தில் பார்த்தாச்சுப்பானுன்னு தோணும். 50வது நிமிஷத்துக்கு அப்புறமா ஏய் சூப்பர்ப்பா, இதுக்கப்புறம் கொஞ்சம் படத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் படத்து மேலே இன்ட்ரெஸ்ட்டே வர ஆரம்பிச்சிடும். கடைசி ஒரு 20 நிமிஷம்லாம் ஆஹா ஆஹா நைஸ் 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 அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோயின் கேரக்டரோட நம்ம கனெக்ட் ஆனதுனால அவங்க செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் மேலே சூப்பருங்க செம்மையாக சமாளிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மூமெண்ட் சூப்பராக இருக்கும். இந்த Crime த்ரில்லர் ஏரியாவில் எதை எதிர்பார்ப்பனோ அதை நீட்டாக கொடுத்துருந்தீங்கன்ற ஒரு ஃபீலை தாராளமாக கொடுக்கும். கடைசியில் முடிச்ச விதம் ஓகே ஒரு நீட்டான ஒரு Crime த்ரில்லர் படம் பார்த்தோம்பான்ற ஒரு ஃபீலை கொடுக்கும். அண்ட் இந்த ரெண்டுத்தையுமே பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் முக்கியமாக நம்ம sodabuddi அனிமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவையும் பார்த்துட்டு அந்த ரீகேப் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.